ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து வெளியே போயிருந்தேன். நம்ம வாடகை வீட்டுக்கு போயிருந்தேன். அங்கே கொஞ்சம் வேலை இருந்தது. சரி வர சொல்லியிருந்தாங்க, கேட்டு போகிறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் போயிருந்தேன். பேமெண்ட் கேட்டிருந்தாங்களா, நான் போய் பார்த்துட்டு தான் பெருசு பணம் கொடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நீங்கள் வந்தாதாக்கா நான் பணம் கொடுப்பேன், இல்லைன்னா தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் சரி சரி போய் பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் செடிங்கள்லாம் இருந்து ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டே இருந்தேன், அந்த இடத்துல போய் வீடியோஸ் கவர் பண்ணணும் கவர் பண்ணணும்னு சொல்லிட்டு. இப்போ குளிர்னால செடியாக சரியாக வீடியோஸ் வந்து என்னால் அதை செடிங்கள்லாம் வந்து சரியாக இதாகல. ரோஸ் செடி வாங்கிட்டு வந்திருக்கேன். பட் நாளைக்கு வந்து அது ஷார்ட்ஸில் இல்லைன்னா லாங் வீடியோஸில் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து டைம் கிடைக்கல, வாங்கிட்டு வந்து அப்படியே வச்சுட்டேன். என்னென்ன செடி வந்து வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு பழைய ரோஸ் செடியில் வாங்கி ஒட்டக்கா வாங்கி வச்சேன்ல, அது பூ வைக்கல, அது பூராமே ஆண் செடி. கடைக்காரர்கிட்ட சொல்லிவிட்டு அந்த செடிக்கு நான் வந்து பணம் வாங்காமல் விட மாட்டேன். அப்புறம் அந்த செடியெல்லாம் மாற்றிட்டு பூ வச்ச செடியாக பார்த்து பொறுக்கி பொறுக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ அந்த வீடியோஸ் தான். ஆனால் பூ வரும்போது ஓலோவில் புக் ஆட்டோ புக் பண்ணிவிட்டு வந்து வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டேன். ரொம்பவுமே டயர்டாக இருக்குது. இன்ன வரைக்கும் பாப்பா படிச்சுட்டு இருந்தா சரி டிஸ்டர்பன்ஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் வீடியோஸ் எடுக்காமல் இருந்தேன். இப்போ தான் கொஞ்சம் டைம் கிடச்சி போய் கிச்சனில் இந்த வெளியே லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிருப்பாப்பா. எக்ஸாம் நடக்குதா, அதனால் பத்து பத்து மணி வரைக்கும் படிக்க வைக்க கஷ்டம் இருக்குது. பாருங்க மணி பத்தாயிருச்சு. இப்போ தான் வந்து வீடியோஸ் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணணும். சரியா? சரி, இன்றைக்கி டே விலாக் எப்படி இருக்குதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்த்துடலாம். எங்கள் ஏரியாவில் மெட்ரோ இருக்குது. அந்த மெட்ரோவில் வண்டி பிடிக்கிறதுக்காக தான் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். நான் மத்தியானம் தான் கிளம்புனேன். லேட்டாக தான் எந்திரிச்சோம். பசங்கள்லாம் வந்து தூங்கிட்டு இருந்தாங்க லீவுன்னு சொல்லிட்டு. பதினோரு மணிக்கு தான் எல்லாருமே எந்திரிச்சாங்க. அப்புறம் எந்திரிச்சதுக்கப்புறம் சாப்பாடெல்லாம் குழம்பெல்லாம் செஞ்சு அவங்களுக்கு வச்சுட்டு சாப்பிட்டு அப்புறம் வந்து வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணுறது. ஏன்னா வீட்டை க்ளீன் பண்ண சொன்னால் சண்டை வந்துடும். அதனால் சரின்னு சொல்லிட்டு எல்லாம் பாத்திரமெல்லாம் கழுவி வச்சுட்டு வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு வந்துட்டேன். அதனால் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. கரெக்டாக மெட்ரோ வந்துச்சு. டிக்கெட் எடுத்துகிட்டு நானும் கீழே இறங்கி வந்துட்டேன். எங்கேருந்து ஒரு நாலஞ்சு ஸ்டாப் தான் போயிட்டு அங்கே ஒரு பஸ்ஸு பிடிக்கணும். நம்ம ஏரியாவுக்கே கொண்டு போய் விட்டுரும். அதனால் அங்கே ஒரு பஸ்ஸு மாற்றி போக வேண்டியது இருந்துச்சு. அப்புறம் வந்து நான் ஏர்போர்ட்டு பா அடுத்த ஸ்டேஷன் தான் இறங்கியாச்சு. இறங்கி பாலத்துக்கிட்ட இறங்கி நான் ஒரு பஸ்ஸு பிடிச்சேன். இந்த சின்ன பஸ்ஸு தான், மினி பஸ்ஸுன்னு சொல்லுவாங்க நம்ம ஊரில், மினி பஸ்ஸுன்னு சொல்லுவோம்ல, அந்த பஸ்ஸு தான் இது. பாலம் மெட்ரோ ஸ்டேஷன். இங்கே இறங்கி வண்டி ஆப்போசிட்டில் பிடிச்சி போகணும். கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவர் தான். சீக்கிரமாக போனால் ஆஃப் அன் ஹவர். ஆனால் இந்த வண்டி அங்கங்கே மெதுவாக நின்று நின்று போயிட்டுருக்கோம். இவர் வேறு தூங்கிட்டு இருக்கிறாரு. அப்போ இன்றைக்கி வந்து ஜனவரி இருபத்தி ஆறுங்கிறனால அவ்வளோக்கும் கூட்டம் இல்லை. ஆஃபீஸ் போகிறவங்க, வேலைக்கு போகிறவங்க, ஸ்கூலுக்கு போகிறவங்களாம் இல்லை. அதனால தான் இன்றைக்கி சரி வந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி கூட பிஸியாக இருக்கும், இல்லை ஊருக்கு போகிறவங்க வரவங்களாம் இருப்பாங்க. அதனால் சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு டைம் ஆச்சு, வண்டி எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருந்தோம். இப்போ நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. வந்துட்டு இந்த முன்னாடி பாருங்கள் கேட் போட்டு வச்சுட்டுருக்குறாங்க. அந்த கேட் தான் போட்டுட்ருக்குறாங்க.
இந்த வழியாக தான் நம்ம வீடு இருக்குது. இதுதான் நம்ம வீடு. இந்த பொண்ணு தான் நம்ம வாடகை இருக்கிற பொண்ணு. சரின்னு சொல்லிட்டு பண்ணணும். இது வேலை கை வச்சோம்னா கண்டிப்பாக இருபது முப்பது வேணும். அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட இப்போ இப்போ அமௌண்ட்டு இல்லை. அதனால தான் கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். அப்படின்னு நடந்து வந்துட்டு இருந்தேன். இந்த கேட்டு தான் வந்து இப்போதைக்கு போட்டாங்களாம். இந்த கேட்டுக்கு தான் பணம் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு ஏரியாக்குள்ளே வரும்போது அந்த கேட்டுக்கு வந்து போட்டுடலாம், கொஞ்சம் சேஃப்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து இது விஐபி ஏரியா மாதிரி ஆயிட்டு வருது வர வர. ஏன்னா இதுக்கு அந்த பக்கம் வந்து பூரா டவுன் ஹால் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நான் உங்களுக்கு காமிச்சா தெரியும். ஸோ எல்லா இடத்துலையும் கடை வீதிகளாக வந்துருச்சு. திருட்டு பயம் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால கேட்டு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு வீடுங்களாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இது பூரா டவுன் ஏரியா தான். நம்ம ஊரில் உக்கடம் எப்படி இருக்குது, டவுன் ஹால் அந்த மாதிரி இருக்குது இந்த இடத்துல. முன்னாடி முன்னாடி பூரா நகை கடை, ஜவுளி கடை, ஸ்கூலு, அப்புறம் இங்கே வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு எல்லாமே இருக்குது. ஸோ ஏ டு ஜெட்டு உங்களுக்கு சிமெண்ட்டு வேணும்னாலும் சிமெண்ட்டு, டைல்ஸு எல்லா கடையுமே எனக்கு எங்கள் மருதாணி போடுறது, கல்யாணம் பொண்ணுங்களுக்கு வந்து ஏதாவது வாங்குறது, திங்ஸ் வாங்குறது எதுவாக இருந்தாலும் சரி எல்லாமே இந்த கடையில் இருக்குது. சாமான் கடையிலேருந்து எல்லாமே இருக்குது. ஹோட்டலு எல்லாமே இருக்குது. மால் கூட அந்த பக்கம் இருக்குது. ஸோ கல்யாணம் யாராருக்கு இருந்ததுன்னா கூட ஃபிக்ஸ் பண்ணிக்கிற மாதிரி. அதனால் முதல்ல நாங்கள் வரும்போது, நான் வந்த புதுசில், கல்யாணம் பண்ண வந்த புதுசில் கொஞ்சம் டவுன் we area வந்து ஒரு மாதிரியாக தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ இருக்க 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 கொஞ்சம் டெவலப்மெண்ட் ஆகுது. நான் போன வாட்டி வரும்போது இந்த ரோடு உடஞ்சிருக்கு, நடக்கவே முடியலன்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ ஓரளவுக்கு ரோடெல்லாம் போட்டு கொஞ்சம் நீட்டாயிருச்சு. அப்புறம் நானும் வந்துக்கிட்டே இருந்தேன். வந்து எனக்கு அந்த கடைக்கு போய் பார்க்கணுன்னு ஆசையாக இருந்துச்சு. பூ கடையில் போயிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு வரணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை, எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். சரி இன்னைக்குனாவது போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து பஸ்ஸு பிடிச்சி போக வேண்டியது இருக்குது அந்த பாலத்துக்கு. ஆனால் வந்து நான் ஷேர் ஆட்டோவில் தான் வந்து உட்காந்துக்கிட்டேன். ஷேர் ஆட்டோவில் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்படியே லேசாக கவர் பண்ணி இந்த வழியாக தான் நம்ம போயாகணும் உள்ளக்கி. அப்புறம் பூரா வந்து இந்த இடத்துல மாட்டு பண்ணை தான் இருக்கும். பால் கறக்கறக்கு பூரா முதல்ல ஓப்பன் பிளேஸாக இருந்தது. இப்போ எல்லாமே வந்து க்ளோஸ் பண்ணி உள்ளே வச்சுருக்காங்க. அப்புறம் செடிங்கள்லாம் பார்த்துருந்த குளிருக்கு வந்து இலையுதிர் காலம்ல, ஸோ எல்லா இலை இலைகள்லாம் உதிர்ந்துட்டு தான் இருக்கும். இந்த இடத்துல வந்து நிறைய தொட்டிங்களை பார்த்து அழகழகாக இருந்துச்சு. நிறைய பூச்செடிங்கள்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தேன். இன்னொரு நாளைக்கு வேணால் போனால் நான் வந்து உங்களுக்கு கவர் பண்ணி காமிக்கிறேன். இந்த இடத்துல வந்து அந்த ஸ்டாண்ட் மாதிரி வச்சுருக்காங்கல்ல, ஸோ விலையெல்லாம் நான் கேட்கல, எல்லாம் இருந்துச்சு, அழகழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து ஸ்டாண்டிங் வச்சுருந்தாங்க. அப்புறம் தொட்டிங்களை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பெரிய பெரிய இதுல எல்லாம் வைக்கிற மாதிரி அவ்வளோ அழகழகான ஜாடிகள் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு அதை டிசைன் பண்ணி வச்சுருந்து வாட்டர் ஃபாலுக்கு முன்னாடி வைக்கிறதெல்லாம் எவ்வளோ அழகாக இருந்துச்சு. எனக்கு பார்க்க பார்க்க ஆசையாக இருந்தது. சரி ஒரு ஜாடினாவது வாங்கணும் எப்பயாவது அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். அந்த அளவுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பூரா சின்ன சின்ன ஜாடியிலேருந்து பெரிய பெரிய ஜாடியிலேருந்து பொம்மையிலேருந்து அவ்வளோ அழகாக இருக்குது. இது பார்க்கறக்கே சூப்பராக இருந்துச்சு.
இந்த இடத்துலையும் பார்த்துட்டு அப்புறம் பணம் கொஞ்சம் கட்டிட்டு நானும் வீட்டுக்கு வந்து சேர்ந்தேன். நைட்டு தான் வந்து சேர்ந்தேன். ரொம்ப லேட் ஆயிடுச்சு வீடு வந்து சேர்றதுக்கு. வந்து பாப்பா தண்ணி ஊற்றி தண்ணி ஏற்றுங்க பாப்பா அப்படின்னு சொன்னால் கேட்கல. சாப்பாடு ஏதாவது ஒன்று செஞ்சு வச்சிரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். செய்யாமல் விளையாடிக்கிட்டே இருந்துக்கிறாங்க. நம்ம இல்லைன்னா அப்படித்தான் இருக்கும். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு ரொட்டி சுடு பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவளை ரொட்டி சுட சொல்லிட்டேன். சரி அவள் ரொட்டின்னு சுட்டுட்டு தண்ணி ஏற்றுனா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எனக்கு நடந்து போயிட்டு இருந்தால் ரொம்ப கால் வலியாக இருந்துச்சு. நின்னாலாம் ரொட்டியெல்லாம் சுட முடியாதுன்னு சொல்லிட்டு நீ சுடு, நான் இப்போ என்ன தண்ணி ஏற்றிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கேனுங்கெல்லாம் பார்த்து தண்ணி ஏற்றி விட்டுட்டு இருந்தேன். நாளைக்கு வண்டி வருதுல்ல செவ்வாய்க்கிழமை நைட்டே என்னென்னா காலி பண்ணி வச்சிட்டோம்னா பிரச்சனை இல்லை. காலைல வந்து பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு போகும்போது எனக்கு அவஸ்தையாக இருக்கும், தண்ணி ஏற்றுறதெல்லாம் பிடிக்காதுன்னா. அதனால் எப்பயுமே வந்து நைட்டே வந்து காலி பண்ணிடுவோம். அதில் வந்து பிரித்து கொடுத்துட்டேன். செவ்வாய்க்கிழமை புதன்கிழமைனாக்கா பாப்பா ஏற்றுவா, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைனாக்கா பெரிய ரெண்டாவது பாப்பா ஏற்றுவா. அப்படி தான் வந்து தண்ணி ஏற்றிட்டு இருக்கிறாங்க. ஸோ கேனுங்கள்லாம் வந்து கொஞ்சம் காலி பண்ணிட்டேன். இன்னும் ஒரு ப ஒரு பத்து கேன் காலி பண்ணிட்டோம்னாக்கா அப்புறம் மோட்டர் எடுத்து உள்ளே எடுத்து வச்சுட்டு அப்புறம் போய் படுத்து தூங்க வேண்டியதாக. வேறு என்ன வேலை? இந்த கேன் விஷயந்தான் பெரிய விஷயம். எப்படி சிஸ்டர் தண்ணி ஏற்றுறீங்க, எப்படி ஏற்றுறீங்கனாக்கா இப்படி தான் கேன்ல எல்லாம் ஒவ்வொரு இதுலேயும் மாற்றி போட்டு தண்ணி ஏற்றிடணும். அப்புறம் வந்து சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. நான் காலைல செஞ்சு வச்சுட்டு போனேன்ல, அதுவே இருந்துச்சு. காய் கொஞ்சம் பருப்பு கொஞ்சம் இருந்துச்சு, இதோடவே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எனக்கு டயர்டு, நீ மேலெல்லாம் செஞ்சுட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். மேலே ரெண்டு பேரும் அம்மனிங்க உட்காந்து சாப்பிட்டுக்கிறாங்க. எல்லாம் அப்படியே பரப்பி கிடக்குது. நாளைக்கு தான் எல்லாம் எடுத்து ஓரம் கட்டி எல்லாம் எடுத்து வைக்கணும். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு காய் கொஞ்சம் போட்டு பருப்பு கொஞ்சம் போட்டு எல்லாம் உட்காந்து சாப்பிட்ருந்தோம். இருக்கிறத சாப்பிட்டு காலி பண்ணிட்டோம்னா அப்புறம் திரும்ப நாளைக்கு செய்யலாம்னு சொல்லிட்டு நான் இருந்திருந்தால் ஏதோ வேறு ஏதாவது செஞ்சுருக்கலாம். எனக்கு டைம் இல்லைல்ல, அங்கே போயிட்டு எவ்வளோ நேரம் ஆயிடுது. வரும்போது ரிட்டன் வரும்போது பஸ்ஸு கிடைக்கலன்னு சொல்லிட்டு எனக்கு ஓலோ புக் பண்ணிட்டு வந்துட்டேன். ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்து பஸ்ஸே கிடைக்கல. அங்கேருந்து மெட்ரோ தக்கு மெட்ரோ மெட்ரோ வண்டி வரக்கு நான் செடியெல்லாம் கொண்டு வரதுனால சரி ஓலோவே புக் பண்ணி வந்துடலான்னு சொல்லிட்டு ஓலோ ஆட்டோ தான் புக் பண்ணிவிட்டு வந்திருந்தேன். கொஞ்சம் வெங்காயத்தோடு வச்சு சாப்பிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதனால் வெங்காயத்தோடு வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தேன். நம்மளுக்கு இது போதும் நைட்டுக்கு. முட்டை ஏன் சிஸ்டர் செய்யவே மாட்டேங்கிறீங்கன்னு கேட்டீங்க. முட்டை செய்வேன் சிஸ்டர், அவங்களுக்கு ஏதாவது தேவைப்படுச்சுனாக்கா ஆம்லேட் போட்டு சாப்பிட்டுக்குவாங்க. இப்போ தானே ஒரு ட்ரே வாங்கிட்டு வந்து கொடுத்தேன், அதெல்லாம் சாப்பிட்டுக்குவாங்க. எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு தான் இருக்கேன். அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு தான் நான் காத்தாலைக்கு பரோட்டா பண்ணுறதுக்காக பாப்பா வேக வைக்க சொல்லியிருந்தேன். நான் வந்து இருந்தேனாக்கா காய் ஏதாவது வாங்கிட்டு வந்து பொரியல் பண்ணி வச்சுருப்பேன். அப்புறம் இவளுக்கு வேறு நாளைக்கு எக்ஸாமு, அதனால் உட்காந்து படிச்சுட்டு இருக்கிறேன். மணி பாருங்கள், இப்போ பத்து மணி ஆக போகுது. உட்காந்து படிச்சுட்டு இருந்தா சரி அவள் படிக்கட்டும், நாளைக்கு எக்ஸாம் இருக்குதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் சண்டை கட்டிக்கிட்டு மொபைல் பார்த்துட்டு உட்காந்துருக்குறாங்க. இந்த திட்டி விட்டு படுக்க வச்சுட்டு இருந்தா. அவ்வளோ வந்து திட்டிகிட்டு இருந்தா, உங்களுக்கு ஒரு வேலையை ஏடி தூங்க வேண்டியதானே, நாளைக்கு ஸ்கூல் இருக்குது ஞாபகம் இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு திட்டிகிட்டு இருந்தா. எனக்கு கால் வலி, வெளியே தண்ணி ஏற்றிட்டு இருந்தேன்னா கை கால்லாம் வந்து விறுவிறுன்னு ஆகிப்போச்சு. அதனால் ஹீட்ரு முன்னாடி நான் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தேன். இவளும் கொஞ்ச நேரம் படிச்சுட்டு இருந்து எல்லாம் எடுத்து வச்சிட்டோன்னா தூங்கலாம். அப்புறம் வந்து நம்ம சப்ஸ்கிரை நம்ம வாடகை வீட்டில் இருக்கிறவங்க வீட்டில் வந்து செடி, நம்ம செ வீட்டில் அந்த வீட்டில் வந்து செடி கருவேப்பிலை செடி மரம் மாட்டம் வளர்ந்துருக்குது. அதுலேருந்து பறிச்சுட்டு வந்தேன். நல்லா உடச்சிட்டு வந்தேன். ஒரு ஒரு கொலை கிளை அளவுக்கு எடுத்துகிட்டு வந்தேன். பாருங்க, செடி பூச்சி கூட விழுல, அவ்வளோ நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வாசனை அவ்வளோ நல்லா இருக்கும். நான் எப்பயுமே வந்தேன்னா பறி நிறைய பறிச்சுட்டு வருவேன் சட்னி பண்ணுற அளவுக்கு. ஆனால் இன்றைக்கி வந்து கொஞ்சமாக தான் பறிச்சுட்டு வந்தேன். ஏன்னா வந்து சரி போதும் காஞ்சி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் தக்காளி, இஞ்சி, பீட்ரூட் எல்லாம் கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. ஏன்னா அங்கே வந்து அவங்க வந்து காய்கறி வியாபாரம் தான் பண்ணுறாங்க. அதனால சரின்னு சொல்லிட்டு எப்போ போனாலுமே நம்மளுக்கு காய்கறி கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க. அப்புறம் செடி, இந்த பூச்செடி தான் வாங்கினேன். இந்த ரோஸ் பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு சொல்லிட்டு கையளவுக்கு வந்து பெருசாக இருந்தது. நானும் பூத்த பூவை பூ பூத்த செ பூத்த செடியாக பார்த்து பார்த்து பொறுக்கினேன். கம்மி ரேட்டு வேறு தான். அங்கே செடி இது வச்சுருக்கானுங்காட்டி ரொம்ப கம்மி ரேட்டு தான், அதிக விலையெல்லாம் இல்லை. இந்த ரோஸு பாருங்கள், இது பாருங்கள், இந்த ரோஸ் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. இது ஒயிட் கலரு, எல்லோ கலரு, அப்புறம் இது வந்து லேஸு பிங்க் கலரு, இது ஒரு ரெட்டு. இது வந்து ப இது சாஃப்டாக இருக்கும். அதனால் இது வந்து இந்த ரோஸு நான் தேடி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வந்து பன்னீர் ரோஸ், ரெண்டு பன்னீர் ரோஸ் செடி வாங்கியிருந்தேன். ஒன்று வந்து பிங்க் கலர், ஒன்று லைட் பிங்க் கலரு, அப்புறம் வந்து ஒயிட் கலர். இது பட்டன் ரோஸ் மாதிரி நிறைய பூ பூக்கும். அதனால் இது வாங்கியிருந்தேன்.
இன்னைக்கு சின்னதாக தான் தான் டே விலாக் இருந்துச்சு, ஜாஸ்தி எதுவும் பண்ணலை. ரொம்ப டயர்டாக இருக்குது. அது எவ்வளோ தூரம் நடக்கணுமா, நடந்து போயிட்டு வரணுமா, அதனாலேயே வந்து அலைச்சலாயிருது. ரொம்ப ரொம்ப டயர்டாக இருக்குது. அதனால் நாளைக்கு வந்து வீடியோஸ் நல்லா வீடியோஸாக பார்க்கலாம். தூக்கம் வருது, தூக்கம் தூக்கமாக வருது. எல்லாம் தூங்கிட்டாங்க, எல்லாம் சண்டை. இங்கே தூங்கிட்டா பெட்டில் போத்தி. அங்கே ரெண்டு அங்கே ஒன்று படுத்துட்டு இருக்குது. நீ எல்லாம் தூங்க தூங்க வைக்கணும். தூங்க வச்சுட்டு காலைல நான் மறுபடியும் ஸ்கூலுக்கு எந்திரிக்கணுமா, அதனால் ரொம்ப டயர்டாக இருக்கும். அதனால் சின்னதாக தான் டே விலாக் பண்ணிக்க. நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் பார்க்கலாம். பாய்.